Quran ல நீங்க பார்க்கலாம், அதாவது பரம்பரை சார்ந்த பிரார்த்தனைகள், அதாவது நம்ம கேட்கிற அந்த இதுல வந்து பரம்பரை சார்ந்த பிரார்த்தனைகள் நிறைய துவாக்கள் வந்து இப்போ நம்ம அதாவது இப்போ சில துவாக்கள் இருக்குது, ஓகே நம்ம வயிற்றில் இருக்கக்கூடிய டைம்ல கேட்கிற நம்ம ஒன்று ஒன்று ரெண்டு சொன்னேன். அதெல்லாம பரம்பரை சார்ந்தனால அர்த்தம் என்ன? பிறக்காத உருவாகாத குழந்தைன்னு அர்த்தம். ஏற்கனவே உருவாகினு சொல்லலாம். பிறக்காத உருவாகாத குழந்தைகளுக்கும் என்ன கேட்கிறோம்? சலாஹியத், சாலிஹான நல்ல குழந்தையாக, மார்க்க அறிவோடு லட்சிய நல்ல குழந்தை, லட்சியவாதியான குழந்தை, இந்த மாதிரியாக துவா கேட்கிற நிறைய துவாக்களை நாம் என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். இப்போ இதுல பாருங்க, அதாவது கேட்கப்பட்ட அந்த துவால நம்ம வந்து ஒரு மனிதன் 40 வயது அடைந்த நேரத்தில் இதை அதாவது இந்த மாதிரி சொல்றது அப்படின்ற ஒரு சிலாஹித் அல்லாஹ் ஒரு துவா சொல்றான். அது அர்த்தம் வந்து 40 வயசு அடைஞ்ச அந்த துவா ஓதணும்னு அர்த்தம் இல்லை. அதே புரிஞ்சுக்கிறோம். நிறைய பேர் நினைச்சாங்கன்னா ஹத்தா இதா பலக அர்பஈன சனா, 40 வயதை அடைந்தால் அவர் சொல்வார், என்ன சொல்வார்னு வருதுன்னா Quran ல, அதாவது அந்த வயதை அடைந்த பின்னால வபலக அர்பஈன சனா கால ரப்பி ரப்பி அவுசியானி அன் அஷ்குர நிஅமத்தக அல்லதி அன்அம்த அலைன்னு ஒரு துவா வரும். அந்த துவா வச்சு நம்ம விளங்கிறப்பட 40 வயது அடைஞ்ச உடனே இந்த துவா ஓதணும். நான் டேட்டை பார்த்துட்டு இருந்து நாளைக்கு நமக்கு 40 வயசு இந்த துவா ஓதணும்னு பேர்த்டே கொண்டாட சொன்ன மாதிரி என்ன செஞ்சிடக்கூடாது, அதை பார்த்துடக்கூடாது. அப்படியெல்லாம் அந்த துவாவுடைய அர்த்தம். 40 அடைய முந்தையும் என்ன செய்யலாம், ஒரு துவா ஓதலாம். 40 வயது அடைஞ்சவங்களுக்கு புறவா துவா ஓதலாம். உதாரணமாக உங்களில் பெற்றோர்களில் ஒருவரோ இருவரோ முதுமை அடைந்தால் அவர் சொல்வார் ரப்பிர் ஹம்ஹுமா கமா ரப்பயானி சகீன். அப்போ வயசாங்காட்டு பார்த்துட்டீங்கன்னு அர்த்தம் இல்லை. அந்த துவா அந்த டைம்லாம் சொல்லணும், உட்காந்துட்டு இருந்து வயசாகிட்டாச்சு இப்போதான் ரப்பிர்ஹம் ரப்பனா ரப்பிர்ஹம் ஹுமா கமா ரப்பயானி, அது அர்த்தம் அல்ல. அல்லாஹ் இது எதுக்கு சொல்றான்னா இந்த பிரார்த்தனையின் கூட அல்லாஹ் உணர்த்த வரான் ஒரு செய்தியை. நம்ம துவாவை எப்பயும் சொல்லிக்கலாம், இப்பயும் சொல்லலாம், அப்பையும் சொல்லலாம், 60 வயசுலயும் சொல்லிக்கிட்டு இருக்கலாம். அல்லாஹ் ஒரு செய்தியை உணர்த்த வாரான். அந்த வயசு வர நேரத்துல பழைய கெட்ட இதெல்லாம் விட்டு குணமெல்லாம் திருந்தி இதுக்கு பிறகு ஒரு நல்ல இடத்துக்கு மாறி எதிர்காலத்தை பற்றி, பிள்ளைகளை பற்றி, குழந்தைகளை பற்றி நல்ல சிந்தனைகளோட நன்றி உணர்வோட வாழ்ற தன்மை அதிகரிக்கக்கூடியவராக அவர் இருப்பார் என்பதுதான் அந்த செய்தியோட அர்த்தம். அதை எல்லாத்தையும் விட்டுட்டு 40 ஆகிய டைமை பார்த்த உடனே சரி மகரிப் டைம்ல 4000 அப்ப என்னது ரப்பி அவுசியனி அனஸ்கூரணி அமத்த கல்லத்தின்னு அந்த துவா அது சப்ஜெக்டே இல்லை. இங்கே பிறந்ததையும் விழாக்கள் அந்த துவா வரல அப்படின்னா அந்த துவா அப்பதான் ஓதணும். ரப்பி ஹமுமா கமா ரப்பையானி சகீர்லாம் அவன் வயசாயின பிறகு என்ன செய்யணும், ஓதணும்னு அர்த்தமாயிரும். அந்த அடிப்படையில் எல்லாம் உணர்த்துறான். அந்த உணர்த்துற துவால வருது என்னடா, ரப்பி அவுசிஅனி அன் அஷ்குர நிஅமத்தக அல்லதி அன்அம்த அலைய, என் மீது நீ செய்த அருளுக்காக, வாலா வாலிதைய, என் பெற்றோர்கள் மீது நீ செய்த அருளுக்காகவும் உனக்கு நான் நன்றி செலுத்த எனக்கு உள்ளுணர்வை தா, அந்த வாய்ப்பை தா, அந்த மனநிலை எனக்கு என்ன தா என்று துவா கேட்கிறோம். இதுல பெற்றோர்களுக்கு செய்த அருள் நன்றி ஏன் நாம நன்றி செலுத்தணும்டா, பெற்றோர் இஸ்லாத்துல இருந்ததுனாலதான் நம்ம என்ன செஞ்சோம், இஸ்லாத்துல இருந்தோம். எனவே பெற்றோர்களுக்கு செய்யப்பட்ட அருள் எங்களுக்கு செய்யப்பட்ட அருள். எனவே அந்த அருளுக்கு நம்மளும் என்ன செய்யணும், நன்றி செலுத்த வேண்டும்.
வான அமல சாலிஹன் தர்தா, நீ பொருந்திக் கொள்ளக்கூடிய நல்ல அமல்களை செய்வதற்கு எனக்கு உள்ளுணர்வை தா. வ அஸ்லிஹ் லீ ஃபி துர்ரியதி, இஸ்லாஹ் இந்த வார்த்தையை பாருங்க. வ அஸ்லிஹ் சலாஹ் சலாஹ்னு சொன்னே, வ அஸ்லிஹ் லீ ஃபி துர்ரியதி, என்னை எனது பிள்ளைகளில் எனது பரம்பரை, துர்ரியாண்டா நேரடி பிள்ளையும் குறிக்கும், பேர பிள்ளையும் குறிக்கும், அதுக்கு அடுத்த பிள்ளைகளை என்ன செய்யும் அது குறிக்கும் துர்ரியா. விளங்கிட்டா? எனவே அஸ்லிஹ் லீ ஃபி துர்ரியதி. இப்போ இப்ராஹிம் சார் துவா கேட்கிறாரு, என்னது வமின் துர்ரியத்தி, அல்லாஹ் தாலா ஒரு உங்களை வந்து பரக்கத்தாக்கி வைப்பேன்னு சொன்ன உடனே வமின் துர்ரியத்தி, உடனே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கேட்டது என்ன, யா அல்லாஹ் என் பரம்பரைக்கு பாருங்க அந்த சலாஹியத்தை என்ன பரம்பரைக்கு என்ன, கால லா யனாலு அஹ்தி ஸாலிமீன், எனது வாக்கு அநியாயக்காரர்களை சேராது. அப்படின்னா என்ன, பரம்பரையில் அநியாயக்காரரும் வருவாங்க, நல்லவர்களும் வருவாங்க. நான் சொன்ன வாக்கு உன பரம்பரைக்கு உண்டு, ஆனா யாருக்கு உண்டு? அதுல நல்லவர்களுக்கு மட்டும் என்ன உண்டு, கெட்டவர்களுக்கு இல்லை. ஏன்னா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் வாக்கு கேட்கிறாங்களாட்ட, ஒரு உடம்படி கேட்கிறான். அல்லாஹ் ஆமன்னு சொன்னா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துல உலக அழிகிற நாள் வரைக்கும் உள்ளவர்களுக்கு என்ன செய்யும், அது போய் சேரும். அல்லாஹ் அல்லாஹ் சொன்னா லா யனாலு அஹ்தி ஸாலிமீன். இப்போ துவா வந்து பரம்பரைக்கு எதிர்காலம் எல்லாவற்றுக்கும் எனக்கு கேட்கிற ஒரு சலாஹியத்தான துவா. அஸ்லிஹ் லீ ஃபீ துர்ரியத்தி, ஏந்த பரம்பரையில என்ன இஸ்லாஹ் பண்ணிரு, என்ன சீர்திருத்திரு, எந்த பரம்பரையில என் புள்ளையில புள்ளையோட புள்ளையில என்ன சீர்திருத்துறா, அந்த பிள்ளைகளை வச்சுதான் ஏண்ட என்ன சலாஹியத் கணக்கெடுக்கப்படும், என்னைய வச்சுதான் அந்த பிள்ளைகள் என்ன செய்யும் சீர்திருந்தும். ஸோ அந்த பரம்பரையே இஸ்லாஹ் பண்றதுக்குரிய ஒரு துவா இது. வ அஸ்லிஹ் லி ஃபீ துர்ரியத்தி இன்னி துப்து இலைக வ இன்னி மினல் முஸ்லிமீன், நான் உன் பக்கம் என்ன மீண்டு வருகிறேன், நான் முஸ்லிம்களில் ஒருவன் என்ற துவா. இது பாருங்க, எதிர்காலத்தை அதை வயிற்றுல பிறக்காத உண்டாகாத குழந்தைகளுக்கும் சேர்த்து நம்ம கேட்கக்கூடிய அந்த துவா, அந்த உணர்வு. அடுத்தது அதாவது அல்லாஹ் தஆலா சொல்லிக்கிறான், வல்லதீன ஆமனு வத்தபஅத்துஹும் துர்ரியத்துஹும், அதாவது ஈமான் கொண்டு யார் ஈமான் கொண்டார்களோ அவர்களை அவர்களுடைய அதாவது பரம்பரைகள் எந்த பரம்பரைகளும் தொடர்கிறதோ ஈமானோடு அல்ஹக்னா பிஹிம் துர்ரியத்தஹும், அவர்களுக்கு நாங்கள் வாக்களிக்கிறோம், அவர்களுடைய பரம்பரையையும் அவர்களோடு நம்ம சேர்த்து விடுவோம். அதாவது வாப்ப சாலிஹானவராக்கிறாரு, புள்ள சாலிஹானவராக உருவாக்குறாரு. எந்த பரம்பரை அந்த சாலிஹான பாதையில அப்படி வேகமா வருதோ டோட்டலை நம்ம ஒன்றாக என்ன செஞ்சிருவோம், சேர்த்து விடுவோம் சொர்க்கத்துல. விளங்கிட்டா? அப்படின்னு அல்லாஹ் தாலா சொல்வதை நம்ம என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். எனவே இந்த இடத்துல நம்ம தெரிஞ்சு கொள்ள வேண்டிய இந்த இஸ்லாஹ் ஃபி துர்ரியா, அதாவது பரம்பரையை நம்ம என்ன செய்யறது, சரிப்படுத்துறது. பாருங்க, வஜ்னுப்னி வபனிய அன் அபுதல் அஸ்னாம், என்னையும் எனது பிள்ளைகளையும் சிலைகளை வணங்குவதை விட்டும் என்ன யா அல்லாஹ் காப்பாற்றி விடுவாயாக என்ற துவா கேட்கறது பாருங்க. ரப்பி ஜஅல்னி முகீம ஸலாத்தி வ மின் துர்ரியத்தி, ரப்பி ஜஅல்னி முகீம ஸலாத்தி, யா அல்லாஹ் என்னை தொழுகை நிலைநாட்டக்கூடியவனாக ஆக்கு, வ மின் துர்ரியத்தி, என்ற பரம்பரையிலையும் தொழுகை நிலைநாட்டக்கூடியவர்களை உருவாக்கு. இப்ப இதெல்லாம் ஒரு அற்புதமான எங்களோட சிந்தனையில குழந்தை உருவாக்குற நேரத்திலேயே சலாஹியத்தான பிரார்த்தனைகள், நல்ல இது இந்த வார்த்தைகளை மட்டும் தான் கேட்கணும்ன்றதில்லை. யா அல்லாஹ் பரக்கத்தான குழந்தையாக, ஆரோக்கியமான குழந்தையாக, சாலிஹான குழந்தையாக, கண் குளிர்ச்சியான குழந்தையாக, நல்ல உன்னை பொருந்திக் கொள்ளக்கூடிய குழந்தையாக என்று துஆ அதாவது குழந்தை வளர்ப்புல எது பெஸ்ட்டுன்னு கேட்டா துவா, பின்னரும் துவா, பின்னரும் துவா தான் என்று நம்ம இதுல ஏற்றோம்னா அல்லாஹ் அங்கீகரிச்சிட்டான்னு வைங்க, அல்லாஹ் தஆலா கபூல் செஞ்சிட்டான்னு வைங்க, பாப்பாட வழிகாட்டலும் தேவையில்ல, அவங்க கடமை செய்யணும். ஆனா அல்லாஹ் அங்கீகரிச்சிட்டான்னு சொன்னா அந்த இடத்துல யாரோட வழிகாட்டலும் இல்லாமல் அந்த குழந்தை என்ன செய்யும், அப்படியே உருவாகி வரும். அதனால் குழந்தைகளுடைய துவாக்கள் அப்படி என்று நம்ம உருவாக்கத்துக்குரிய துவாக்களை அதை நான் சொல்லுவேன். அப்படி அழகான முறையில் ஒரு சிறப்பான ஒரு முறை அந்த குழந்தை என்ன செய்யும், உருவாகி வரும் என்பதை நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். எனவே முழு சிந்தனையும் ஆரோக்கியமாக எப்படி பிறக்கும்னு நம்ம நினைக்கிறோமோ, அதே போல நல்ல ஒரு சூழ்நிலையில் அந்த குழந்தை உருவாக நினைக்கிறோமோ, அழகாக பிறக்கும்னு எப்படி நம்ம நினைக்கிறோமோ, அதுக்கு மேலாக ஆண் குழந்தை பெண் குழந்தை நினைக்கிறோமோ அதுக்கு மேலாக நம்ம நினைக்க வேண்டியது இல்லை, பிழை இல்லை. அதுக்கு மேலாக எங்களோட சிந்தனையில அன்னு தினமும் ஓடிக்கொண்டிருக்க வேண்டியது சாலிஹான குழந்தை, என்ற குழந்தையும் என்ற இந்த புள்ளைக்கு புள்ள பிறக்கவாக கொடுக்கிற அந்த குழந்தையும் அந்த பரம்பரையும் அல்லாஹ் இஸ்லாம் செஞ்சு சீராக்கிறேன் என்ற சுஜூதுல அதுல இதுல எல்லாம் கேட்கிற அந்த துவா தான் அந்த குழந்தையுடைய அருமையான எதிர்காலத்தை என்ன செய்யும், தீர்மானிக்கும் என்பதில் சந்தேகமில்லை. அதை புரிந்து அதை விளங்கி நம்ம வாழ்க்கையில நடைமுறைப்படுத்தக்கூடியவர்களாக அல்லாஹ் தஆலா அனைவரையும் ஆக்கியல் புரிவானாக.